சரி, இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு கணக்கா பதில் சொல்லணும்.
சொல்லுங்க.
நல்லா ஊருக்காரங்கெல்லாம் கேட்டுக்குங்க. சுத்தி சிரைச்சு, ஏறி அடிச்சு.
சுத்தி சரைச்சு, ஏய், அசிங்கம் பண்ணா கொளுத்தி போட்டுருவேன்.
நான் சத்தியமா தப்பா பேச மாட்டேன். சுத்தி சிரைச்சு, ஏறி அடிச்சு, விட்டு விட்டு எடுத்தா சொட்டு சொட்டுன்னு தண்ணி வரும்.
சுத்தி சரைச்சு, ஏறி அடிச்சு, விட்டு விட்டு எடுத்தா எத்தங்கட்ட மானங்கட்ட ஈத்தர. என்னடா பேச்சு பேசியிருக்க ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட?
ஏமா, நான் தப்பா கேட்டனா?
என்ன?
எங்க ஐயாவுக்கு தெரியும், நான் தப்பா பேச மாட்டேன். சுத்தி சிரைச்சு, ஏறி அடிச்சு, விட்டு விட்டு எடுத்தா சொட்டு சொட்டு தண்ணி வரும். இதுக்கு என்ன விளக்கம் தெரியுமா தெரியாதா?
சுத்தி சரைச்சு, அப்புறம் என்ன சொன்னீங்க?
ஏறி அடிச்சு, விட்டு விட்டு எடுத்தா சொட்டு சொட்டுன்னு தண்ணி வரும்.
ஏறி அடிக்கணுமா? விட்டு விட்டு எடுத்தா
தெரியலையே, சொல்றேன் கேட்டுக்க.
சொல்லியா?
வேற ஒண்ணும் இல்ல, நீ தப்பு எடுக்காத, தப்பா எடுக்காதேனே.
தப்பு எடுக்காத, தப்பு எடுக்காத.
இந்த நாத்து நடுறதை பார்த்துருக்கிறியா?
ஆமா.
நாத்து நடும்போது என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
என்ன பண்ணுவாங்க?
முத முத சுத்தி வரப்பு வெட்டுவாங்க.
ஆமா.
சுத்தி வரப்பு வெட்டுறதுதான் சுத்தி சிரைக்கிறது. ஏறி அடிக்கிறதுனா பரம்படிப்பாக பார்த்திருக்கிறியா?
ஏறி அடிக்க. ஆமா.
இந்த பரம்பு போது இலை தலையெல்லாம் போட்டு ரெண்டு குச்சியை நீட்டி விட்டு ஏறி நின்னுகிட்டு அப்படியே இழுத்துக்கிட்டே போவாங்க. அதை தான் ஏறி அடிக்கிறது.
சரி.
விட்டு விட்டு எடுத்தா சொட்டு சொட்டு தண்ணி வரும்னு சொன்னல.
சொட்டு சொட்டு.
இந்த எங்க தாய்மார்கள், எங்க அக்காமார்கள், என் தங்கச்சிமார்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
என்ன பண்ணுவாங்க?
நாத்து நடுவாங்க. இந்த நாத்தை வச்சு வச்சு எரிக்கையில கையில வந்து சொட்டு சொட்டுன்னு தண்ணி வரும். இவ்வளவுதான் விளக்கம். சரி, இன்னொன்னு கேட்கிறேன் சொல்லுவாங்க.
சொல்லுங்க.
இங்க வருமா?
என்னம்மா?
முக்கி முக்கி அடிச்சா, முக்கி முக்கி அடிச்சா, அது தப்பா சொல்ல மாட்டேமா.
ஏய், உன் வாட்சரமா மாத்துங்க எப்ப பார்த்தாலும்.
முக்கி முக்கி அடிச்சாலும் முடிச்சுக்கு கீழே இறங்காது.
முக்கி முக்கி அடிச்சாலும் முடிச்சுக்கு கீழே இறங்காதா?
வாத்தியார, நான் ஏதாவது தப்பா பேசுறேன்? நான் என்னைக்கும் தப்பு எடுக்க மாட்டேன். முக்கி முக்கி அடிச்சாலும் முடிச்சு கீழே இறங்காது.
என்னதே?
முக்கி முக்கி அடிச்சாலும் முடிச்சு கீழே இறங்காது.
வந்துருச்சே வந்துருச்சே வந்துருச்சே.
உனக்கு வந்துருச்சா? எனக்கு வந்துருச்சு.
ஏய், போடா.
ஆனாலும் உனக்கு வந்துருச்சுன்னு சொல்லுவோம். நான் பக்கத்துல வரை போடு.
யாரு விட தெரிஞ்சுச்சுன்னு சொல்ல வந்தேன்டா.
எதையா? என்ன வடை?
நெறிஞ்சு முள்ளு.
நெறிஞ்சு முள்ளு.
ஆமா.
அது எப்படி?
எப்படி விளக்க நீ தானே சொல்லு.
இப்பதானே நீ சொன்னிய.
ஏய், நீ வந்து பதில் தான் கேட்ட, விளக்கம்லாம் கேட்டியா? ஒரு தடவைக்கு ஒரு கேள்விக்கு ஒரு பதில் தான் சொல்ல முடியும்.
சொல்றேன் கேட்டுக்கம்மா, சொல்றத கேட்டுக்க.
ஓயாம சொல்ல முடியாது. போடா. சொல்லு.
ஏன் தெரியுமா?